Vote Chori இந்த வார்த்தை தான் இப்போ எல்லா இடங்கள்லயுமே ட்ரெண்டிங்ல இருக்கு. இந்த வார்த்தையை யார் யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி அவர்கள் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. நடந்து முடிஞ்ச ஹரியானா தேர்தல்ல ஓட்டு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அதுக்கான ஆதாரங்களை வெளியிட்டிருக்காரு. காங்கிரஸ் தோத்து போறதுக்காக தேர்தல் ஆணையமும் பாஜகவும் கூட்டு சதி செஞ்சுதான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. லாஸ்ட் இயர் நடந்த ஹரியானா சட்டமன்ற தேர்தல்ல ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்னு இருபத்தி அஞ்சு லட்சம் வாக்காளர் விவரங்கள் போலியா சேர்க்கப்பட்டிருக்கணும். காங்கிரஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது வாக்குகள் வித்தியாசத்துல தோத்து போகிறதுக்கு தேர்தல் ஆணையமும் பாஜக கூட கூட்டு சேர்ந்துதான் இப்படி ஒரு தோல்வி எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்ல, அந்த பிரஸ் மீட்ல ராகுல் காந்தி ஒரு பெண்ணோட போட்டோவை டிஸ்பிளே பண்ணி இந்த பொண்ணு யாருன்னு தெரியுமா, இந்த பொண்ணு ஹரியானாவா குஜராத்தா இல்ல பீகாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இவங்க கிடையாது, இவங்க ஒரு பிரேசிலியன் மாடல், இவங்களோட புகைப்படத்தை முறைகேடா வாக்காளர் பட்டியல்ல சேர்த்திருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த பொண்ணோட புகைப்படம் மட்டும் இருநூத்தி இருபத்தி மூணு முறை வாக்காளர் பட்டியல்ல இடம் பிடிச்சிருக்குன்னு, இந்த ஐடியா வச்சு நூறு முறை வாக்களிச்சிருக்காங்கன்னு அவர் ஆதாரத்தோட வெளியிட்டிருக்காரு. ஹரியானா அண்ட் உத்தரப்பிரதேஷ் இந்த ரெண்டு மாநிலங்கள்லயும் ஆயிரக்கணக்கான வாக்காளர்கள் பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரே ஒருத்தவங்க ரெண்டு மாநிலங்கள்லயும் வாக்காளரா இருக்கிறாங்க, இதனால இவங்க பாஜகவுக்கு ஓட் பண்ணிருக்காங்க அப்படின்னு டோர் நம்பர் பூஜ்ஜியம், அதாவது வீட்டு எண் பூஜ்ஜியம் அப்படின்ற முகவரியில இருந்தும் வாக்காளர்கள் ஓட் பண்ணிருக்காங்க. இதுக்கான காரணங்களுக்கு பதில் இருக்கா அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையத்தின் மேல குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அதே மாதிரி நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி ஹரியானா முதலமைச்சர் நயாப் சிங் சைனி பேசின ஒரு வீடியோல இருந்து ஒரு பர்டிகுலர் பார்ட்டை சுட்டி காட்டிருக்காரு ராகுல் காந்தி. அதுல அவர் என்ன சொன்னார்னா, பாஜக ஜெயிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அனைத்து ஏற்பாடுகளுக்கும் என்ன மீனிங் அப்படின்னு அந்த இடத்துல ராகுல் காந்தி கேட்டிருக்காரு. ஹரியானா தேர்தல்ல பதிவான வாக்குகள்ல எட்டுல ஒரு பங்கு போலி வாக்குகள், இங்க இடத்துல வாக்குகளை திருடி இருக்காங்க, ஓட்சோரி அப்படின்னு ஏன் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஓட்சோரிக்காக ஐந்து முறைகளை பயன்படுத்தியிருக்காங்க. ஒன்னு ஃபேக் போட்டோகிராஃப்ஸ், இல்லாதவங்களை இருக்கிற மாதிரி காமிச்சு ஃபேக் போட்டோகிராஃப் வச்சிருக்காங்க. அதே மாதிரி டூப்ளிகேட் ஓட்டர்ஸ், இரட்டை வாக்காளர்கள், உத்தரப்பிரதேசத்துல பாஜகவோட தொடர்புடைய வாக்காளர்கள் ஹரியானா தேர்தல்லையும் வாக்களிச்சிருக்காங்க. அதே மாதிரி மங்கலான புகைப்படங்கள், பிளர்டு போட்டோகிராஃப், அதாவது வாக்காளர் அட்டைகள்ல அவங்களோட ஃபேஸ் கிளியரா இல்லாம இருந்துச்சுன்னா அது என்னோட வாக்காளர் அட்டை அப்படின்னு சொல்லி ஈஸியா ஓட் பண்ண முடியும். அதே மாதிரி டெலிட்டட் ஓட்டர்ஸ், நீக்கப்பட்ட வாக்காளர்கள், வாக்காளர் பட்டியல இருந்து நீக்கப்பட்டவங்களை முறைகேடுகள் மூலமா வாக்களிச்சிருக்காங்க. அதே மாதிரி வீட்டு எண் பூஜ்ஜியம், ஹவுஸ் நம்பர் ஜீரோன்னு இருக்கு, அந்த வீடுகள்ல இருந்தும் வாக்குகள் பெறப்பட்டிருக்கு. தேர்தல் ஆணையம் பண்ண மோசடி முறைகளுக்கு எக்ஸாம்பிளையும் அவர் அந்த இடத்துல கொடுத்திருக்காரு. ஒரு பிரேசிலியன் பொண்ணோட போட்டோவை காமிச்சு இந்த போட்டோவை அவங்க ஸ்டாக்ல இருந்து எடுத்திருக்காங்க, இந்த போட்டோவை யூஸ் பண்ணி ராய் சட்டமன்ற தொகுதியில பத்து வாக்குச்சாவடிகள்ல இருபத்தி ரெண்டு முறை வாக்குகள் பதிவாக இருக்கு. அதே மாதிரி இந்த பொண்ணுக்கு பல பேரை வச்சு சீமா, ஸ்வீட்டி, சரஸ்வதி, ரஷ்மி, விமலா அப்படின்னு நிறைய பேர்கள்ல வாக்கு செலுத்திருக்காங்க.
இவங்க ஒரு பிரேசிலியன் மாடல், இவங்க எப்படி ஹரியானா வாக்காளர் பட்டியல்ல வந்திருக்காங்க அப்படின்னு கேள்வியை வச்சாரு. சோ இதே மாதிரி நகல் வாக்காளர்கள் மூலம் மொத்தம் அஞ்சு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி பத்தொன்பது வாக்குகள் திருடப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு ஒரு குற்றத்தை முன் வச்சாரு. இந்த நகல் வாக்காளருக்கு உதாரணமா ஒரு பொண்ணோட போட்டோவை காட்டின அவரு, இவங்க ரெண்டு வாக்குச்சாவடிகள்ல இருநூத்தி இருபத்தி மூணு முறை வாக்காளர் பட்டியல்ல இடம் பிடிச்சிருக்காங்க, இவங்க எத்தனை முறை வாக்களிச்சாங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் எங்க கிட்ட சொல்லணும் அப்படின்னு கேட்டதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிருக்காங்கன்னா, குறிப்பிட்ட வாக்குச்சாவடிகளோட சிசிடிவி பதிவுகளை அழிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸா நான் சொல்லிட்டே போவேன். ஆனா தேர்தல் ஆணையம் பாஜகவோட கூட்டு சேர்ந்துட்டு அவங்கள காப்பாத்துறதுக்காக மட்டுமே, அவங்க ஜெயிக்க வைக்கிறதுக்காக மட்டுமே வேலை பார்த்திருக்காங்க அப்படின்னு அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. அதே மாதிரி ஹவுஸ் நம்பரே இல்லாதவங்க, செல்லாத முகவரிகள் பத்தின விஷயத்தையும் அவர் வெளியிட்டிருக்காரு. இதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா மொத்த வாக்காளர்கள், அதாவது பல்க் ஓட்டர்ஸ் மூலமா பத்தொன்பது லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகள் திருடப்பட்டிருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டிருக்காரு. இதுக்கு எக்ஸாம்பிளா ஒரு பாஜக தலைவரோட வீட்டுல அறுபத்தி ஆறு பேர் இருக்கிறதாவும் அவங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா இன்னொரு எக்ஸாம்பிளா ஒரு வீட்டுல ஐநூறு வாக்காளர்கள் வசிக்கிற மாதிரியும் அந்த வாக்காளர்கள்லாம் அங்கதான் இருக்காங்களா அப்படின்னு அவங்கள தேடி போய் செக் பண்ணும்போது அந்த மாதிரி அங்க யாருமே இல்ல. இந்த மாதிரியான விஷயங்களை கூட தேர்தல் ஆணையம் சரி பார்க்கலையா அப்படின்னு அவர் பாயிண்ட் பண்ணி சில கேள்விகளை முன் வச்சிருக்காரு. இவ்வளவு குற்றச்சாட்டுகளை பாயிண்ட் பண்ணி கேட்டாலும் தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்கன்னா, அவர் சொல்றது எல்லாமே ஆதாரமற்றது அப்படின்னு சொல்லி, இந்த விஷயங்கள்லாம் அப்பவே தெரிஞ்சிருந்தா நீங்க அப்பவே கேள்வி கேட்டிருக்கலாமே, நீங்க ஏன் அப்ப கேள்விகளை எழுப்பல அப்படின்னு திருப்பி ராகுல் காந்தி கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. இது சம்பந்தமா ஹரியானா வாக்காளர் பட்டியல்ல எந்த விதமான மேல்முறையீடுகளும் பதிவு செய்யப்படல அப்படின்னும் தொண்ணூறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு எதிராக இப்ப உயர் நீதிமன்றத்துல ரெண்டு தேர்தல் மனுக்கள் நிலுவையில இருக்கு அப்படின்னும் தேர்தல் அதிகாரிகள் ரொம்ப சிம்பிளா இவரு ரொம்ப தப்பு தப்பான தரவுகளை கொடுத்து வளர்றாரு அப்படின்ற மாதிரி ராகுல் காந்திய போர்ட்ரே பண்ணிருக்காங்க. இதுக்கு ஹரியானா தொகுதியில ஜெயிச்ச பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராகுல் காந்தி அவரோட தோல்வியை மறைக்கிறதுக்காக பொய்யா தர்க்க ரீதியா பல கூற்றுக்களை உருவாக்கி வளரிட்டு இருக்காரு அப்படின்னு அவங்க சைட்ல இருந்தும் சொல்றாங்க. இத தவிர இவரு வெளிநாட்டுல போயிட்டு நாட்டோட ஜனநாயகத்தை இழிவுபடுத்துறாரு, இந்தியாவுக்கு எதிரான சக்திகளோட கூட்டு சேர்ந்துகிட்டு ராகுல் காந்தி விளையாடுற ஆட்டங்கள் என்னைக்குமே வெற்றி பெறாது அப்படின்னு ரிஜிஜு சொல்லியிருக்காரு. ராகுல் காந்தி கேட்ட கேள்விகள் சரியானது அப்படின்னா நீங்க உங்களோட கருத்துக்களை இங்க உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணலாம்.